நீங்கள் வெயிட் லாஸ் பண்ண போகிறீங்களா? உங்களுடைய height, weight, body fat, BMI, BMR இந்த அஞ்சுமே எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியணும். உங்களுடைய ஹைட் தெரிஞ்சாதான் நீங்கள் எவ்வளோ வெயிட்டை லாஸ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். பிஎம்ஐ பார்த்தீங்க அப்படின்னா 19 to 23க்குள்ளே இருக்கணும். பிஎம்ஆர் 1650க்குள்ளே இருக்கணும். பாடி ஃபேட் நீங்கள் ஒரு மென்னாக இருக்கீங்க அப்படின்னா 10 to 20% இருந்தால் நார்மல். நீங்கள் ஒரு விமனாக இருக்கீங்க அப்படின்னா 20 to 30% இருக்கணும். ஸோ இப்போ நான் சொல்கிறபடி உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு ஹெல்த்தியான பர்சனாக இருக்கீங்க. இதுவே அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்கள் ஹெல்த்தில் நிறைய ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும். நாங்கள் 90 days weight loss program conduct பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதில் நீங்கள் ஜாயின் பண்ணி 90 டேஸில் உங்களுடைய ஐடியல் வெயிட் ரீச் பண்ணலாம். ஸோ விருப்பம் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.